ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரபரன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு டயர்டாக உட்காந்துருப்பீங்கல்ல, உங்களுக்கு பரவசம் மூட்டக்கூடிய வகையில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோட வந்திருக்கேன். Welcome to 3 days 3 topics. இன்றைக்கி ஒரு 10 Tips தான் ஷேர் பண்ண போகிறோம். ஒரு பொருளை 10 விதமாக பயன்படுத்துவது எப்படி அப்படின்னு வீடியோ போட்டு கொஞ்சம் போர் அடிக்குது. அதனால இன்னைக்கு 10 டிஃப்ரெண்ட் Tips பார்த்துடலாம். Tip number 1, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த கண்டெய்னரோட மேல் உச்சி குடுமி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடுமியில் அந்த மாதிரி ஹீட்டான ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. ஹோல் போட்டு முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நூல் கண்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஆர்கனைசராக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நூல் கண்டு அது உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நூல் அந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேணுங்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா நீங்கள் எங்கெங்கெல்லாம் கூப்பிட்றீங்களோ அங்கங்கெல்லாம் அந்த நூல் கண்டு வந்துட்டு வரும். ஸோ தொலைஞ்சு போகாது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையே பெரிய சிக்கலாக இருக்குது, அதையே நம்மளால் சால்வ் பண்ண முடியல. இந்த நூல் கண்டு சிக்கிச்சு அப்படின்னா அதெல்லாம் சமாளிக்கவே முடியாது. அதனால் இந்த மாதிரி சிம்பிளாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் இருக்க சிக்கலும் அது பாட்டுக்கு நீங்கிடும். Tip நம்பர் 2, அடுத்த Tip என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இதுவும் அதே டப்பா, அதே கண்டெய்னர், அதே ஓட்டை போட்ட மூடி தான். அதை இன்னொரு விதமாக யூஸ் பண்ணலாம். எப்படின்னு பார்த்துடலாமா? இப்போ ஃபஸ்ட்டு ரவுண்டாக ஓட்டை போட்டோமா, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நீட்டாக வந்து கட் பண்ண போகிறோம். அதுக்கும் அதே மாதிரி தான் கத்தியை வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீட்டாக வந்து கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு இந்த மாதிரி உள்ள அந்த கண்டெய்னருக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஸ்பூனை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஹோல் போட்டோம்ல, அந்த ஹோல் வழியாக இந்த ஸ்பூனை வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். இன்சர்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஸ்மூத்தாக வந்து உள்ளே போயிடக்கூடாது. ரொம்ப கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அந்த ஸ்பூனை வந்து உள்ளே தள்ளணும். அப்போ தான் வந்துட்டு வெளியில் கலண்டு வராமல் இருக்கும். இப்போ அதை உள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இதில் நெய் ஊற்றி வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி உப்பு போட்டு வச்சுக்கலாம். உப்பு தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சாப்பிட்றப்ப கையை வச்சு உப்பு எடுக்க முடியாதுல்ல. அந்த டிப்புக்கு இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். Tip நம்பர் 3, அடுத்த Tip என்னன்னு பார்க்கலாம். ஒரு ட்ராப் தண்ணி கூட இல்லாமல் அந்த சீப்பை வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். எவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்களா? இப்போ அதில் நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற எந்த பவுடராக இருந்தாலும் சரி, அதை இந்த சீப்பை பளபளன்னு ஆக்கும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்பணும். இந்த மாதிரி சீப்பில் பவுடரை போட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணாத ப்ரஷ் எடுத்து இந்த மாதிரி ஜஸ்ட் அப்படி இப்படி அப்படி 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 அப்படியே தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த அழுக்கு எல்லாமே கரைஞ்சு அப்படி அந்த பவுடரோட ஒட்டிட்டு வரதை உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ட்ராப் தண்ணி தேவையில்ல, சோப்பு தேவையில்ல, லிக்விட் தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. ஜஸ்ட்டு நமக்கு மூஞ்சிக்கு எப்படி பளபளன்னு ஆக்கிறதுக்கு பவுடர் போடுறோமோ அதே மாதிரி இந்த சீப்புக்கும் இதே மாதிரியே பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட சீப்பும் வந்துட்டு பளபளன்னு ஆயிரும். அப்புறம் அந்த குப்பை எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். Tip நம்பர் 4, அடுத்த Tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். அது ஏற்கனவே ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் இந்த வீடியோலேயே அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் வந்துட்டு இருக்கிற அந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கடினமான விஷயம் தான். அதை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க எந்த செல்லோ டேப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை அந்த ஸ்டிக்கரை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா எக்ஸஸை வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு அந்த கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு லைட் பண்ணிவிடுங்க. லைட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக்கர் மேலே அப்படி ஜென்டிலாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் மசாஜ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ஹீட் மசாஜ்னு வச்சுக்கோங்க. அதை அப்படியே அந்த ஸ்டிக்கர் ஃபுல்லாக படுற மாதிரி எல்லா சைடும் இந்த மாதிரி திருப்பி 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 லைட்டாக, ரொம்ப சூடு போட்டுறக்கூடாது, இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம் எல்லாமே இலகி வந்துடும். அதுக்கப்புறமா அந்த செலோ டேப்பை பிடிச்சி நீங்கள் புல் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஸ்டிக்கர் வந்துட்டு உங்கள் கையோட பார்த்தீங்க அப்படின்னா உறிஞ்சிட்டு வந்துடும். ஸோ கண்டிப்பாக அந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஒட்டி இருக்கிற அந்த வெள்ளை கலர் வந்து ஜஸ்ட் நகத்தை வச்சு எப்படி நீங்கள் கேரட்டை கீறி பார்த்து வாங்கணுங்கிற மாதிரி ஜஸ்ட் இப்படி கீறினீங்க அப்படின்னா அந்த வெள்ளை கலரும் அப்படியே தோலால் உறிஞ்சிட்டு வந்துடும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஹீட் காமிச்சிங்க அப்படின்னா அதுவுமே அந்த செல்லோ டேப்போட ஒட்டிட்டு வந்துடும். ஸோ சூப்பரான ஒரு ஹேக்கு. பட் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி பாட்டிலுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு யூஸ் பண்ணிடாதீங்க. Tip நம்பர் 5. அடுத்த Tip என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இது வந்து ஒரு கிராஃப்ட். நிறைய பேர் வந்து கிராஃப்ட் கேட்டிருந்தீங்க. இது வந்து நான் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். இந்த மாதிரி ஒரு ஃபைல் கவர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து க்ளூகன் இருந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து செய்ய முடியும். ஸோ சாரி, க்ளூகன் இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி இந்த ஃபைல் மேலே இந்த மாதிரி குட்டி குட்டியாக லீஃப் மாதிரி ஃபுல்லாக வந்து வரைஞ்சிக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு எத்தனை பீசஸ் தேவைப்படுமோ ஜஸ்ட் அத்தனை பீசஸ் வந்து வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5லேருந்து 6 பீஸ் வந்து அந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு நல்லா காய விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்துட்டு இப்படி உரிச்சிங்க அப்படின்னா ஃபுல்லாக உறிஞ்சு வந்துரும்னு பார்த்தேன். பட் பாதியிலே பிச்சுக்குச்சு. அப்புறம் அடுத்ததை எடுத்து அதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி அழகாக வந்துட்டு வட்ட வட்டமாக ஜிலேபி மாதிரி ஜாங்கிரி மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுட்டு அதை வந்து பச்சை கலரில் வந்துட்டு கலர் பண்ணிடுங்க. காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பயாலஜி லேபில் ஏதோ அமீபா, ஆல்கே, ஃபங்கே, மைக்ரோ ஆர்கானிசத்தை பார்த்த மாதிரி தான் இருந்து. ஆனால் வந்துட்டு அதை வந்து பாட்டில் வந்து அடுக்கி வச்சு பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக ஒரு ஆர்டிஃபிஷியலான பிளான்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை குட்டி பாட்டில் வந்து நீங்கள் வந்து நட்டு வச்சிடலாம். பழக்க தோஷத்தில் வந்து மண் ஃபில் பண்ணிவிட்டு நட ஆரம்பிச்சுட்டு நீங்கள் வந்து தெர்மாக்கோல் இருந்துச்சு அப்படின்னா தெர்மாக்கோல் வச்சு அதில் வந்து குத்தி குத்தி கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை அந்த மாதிரி ஷெல்ஃபில் வச்சுட்டிங்க அப்படின்னா தண்ணியே ஊற்றாமல் பட் பார்த்தா அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு செடி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். போன வருஷம் நிறைய பேர் முடிச்சதுக்கு அப்புறமா வந்து திருப்பி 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 கேட்டால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு லேபிள் தான். ஸோ கஸ்டமைஸ்டு லேபிள் நம்ம ஜூலை வரைக்கும் போட்டோம், அதுக்கப்புறம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு கஸ்டமைஸ்டு லேபிள் ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து ஒரு கஸ்டமர் பண்ணது 36 லேபிள் வந்துடும். கூடவே அந்த மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி நேம் டேக்ஸும் வந்துடும். எதில் வேணாலும் ஒட்டிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா customised pencils plus customised bag டேகும் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கார்ட்டூன் கேரக்டர்ஸ் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ப்ளைனாக வேணும் அப்படின்னாலும் வந்துடும். 10 பென்சில்ஸ் வித் 10 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்துடும். நேம் வேணும்னா நேம் போட்டுக்கலாம், ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் நேம் எதை வேணாலும் போட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிபிஎஸ்சிக்கு எல்லாமே அடுத்த அகாடமிக் இயர் ஆரம்பிக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் நம்மக்கிட்ட 23 நேம் பிரேஸ்லெட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பீட்ஸ் கலர் மட்டும் கஸ்டமைஸ் பண்ணியிருந்தாங்க. சாம்ஸ் எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொன்ன நேம்ஸ்லாம் அழகாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டோம். உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமா அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் கேட்கல. உங்கள் ஃபேர்வெல் டேக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. More than 10 pieces free shipping. Tip number 6. அடுத்த Tip என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? இதுதான் முக்கியமான டிப்பு. முன்னாடிலாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊசிலாம் இருந்துச்சு அப்படின்னா நூல் விட்டா நூல் எங்கே வருது அப்படின்றதான் கண்ணு தெரியாது. ஆனால் இப்போ அந்த ஊசியில் எங்கே ஓட்டை இருக்குது அப்படின்றதே கண்ணு தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு ஒரு சூப்பரான Tip தான் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் மெடிக்கல் அந்த தீர்ந்து போன மாத்திரை கவருக்கு பார்த்தீங்களா, அதை அந்த மாதிரி கத்தி மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே விட்டுட்டு நூல் அந்த மாதிரி மடிச்சு விட்டு உள்ளே இழுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ குட்டியான ஓட்டையாக இருந்தாலும் அசால்ட்டாக வந்துடும். இப்போ இந்த நானும் ரொம்ப நேரமாக இதுக்கு ஓட்டை எங்கே இருக்குன்னு தேடிட்டே இருந்தேன். பட் எங்கே இருக்குன்னு எனக்கு கண்ணே தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த மெடிக்கல் கவருக்கு பார்த்தீங்களா, அதை அந்த மாதிரி உள்ளே விட்டு நூலை ரெண்டாக மடக்கிட்டு ஜஸ்ட் இப்படி இழுத்தீங்க அப்படின்னா அழகாக வந்து நூல் கோத்தரலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வயசானவங்களுக்கு, டைலரிங் தைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும்.
Tip number 7. அடுத்த Tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஜம்ப் கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த மாதிரி எஸ் மாதிரி ஃபஸ்ட்டு வந்து வளைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இரும்புலையும் இருக்குது, இந்த மாதிரி கலர் கலராகவும் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை வந்து அழகாக அந்த மாதிரி எஸ்எஸ்ஸாக வந்து மடிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் நார்மலாக இருக்கிற செலோ டேப் இல்லாமல் அந்த ஒயர்லாம் சுற்றுவாங்கல்ல, அந்த செலோ டேப் போட்டு அந்த செலோ டேப்பில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தலைகீழாக ஒட்டிட்டு இப்போ நேராக ஒட்டிக்கிறேன். இந்த மாதிரி ஒட்டிட்டு எக்ஸஸை வந்து கட் பண்ணிவிடுங்க. இதை உங்கள் வால்லையோ இல்லை வந்து கதவுக்கு பின்னாடியோ எப்படி வேணாலும் நீங்கள் வந்துட்டு ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸ்டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை கீ ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ஊசிமணி பாசிமணி இருந்துச்சு அப்படின்னா கோத்து வச்சுக்கலாம். அப்படி கிச்சனில் ஒட்டிட்டீங்க அப்படின்னா அந்த சல்லடை, அதுக்கப்புறம் வடிகட்டி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். ஆணி அடிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. இது மாதிரி ஒரு 2-3 பேட்ச் வந்து செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா ரூம்லேயும் எல்லாத்தையுமே வந்து மாட்டி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Tip நம்பர் 8. அடுத்த Tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். கேன் மூடி வச்சு நிறைய பேர் வந்து கிராஃப்ட் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி ஒரு கேன் மூடி வச்சு தான் சூப்பரான ஒரு கிராஃப்ட் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேனோட மேல் சைடு அந்த இதை மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதி இந்த பூ மாதிரி அழகாக அடுக்கிக்கோங்க. அடுக்கிட்டு ஒன்றொன்னே ஒன்னோட ஒன்று இந்த மாதிரி ஒட்டுறதுக்காக செலோ டேப், சாரி வாய் ரொம்ப ஜாம் ஆகுது, இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின் போட்டு ஃபுல்லாக வந்து அழகாக பூ மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போ பூ மாதிரி ஒட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஆர்கனைசர் வந்து கிடச்சிரும். இந்த ஆர்கனைசரில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் rubber band, clip, nail polish, அந்த பிரேஸ்லெட்டு, தோடு எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரப்பர், ஷார்ப்னர், எரேசர், ஜம்பின்னு, ஊக்கு, குண்டூசி எதை வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். கிச்சனில் வச்சிங்க அப்படின்னா மிளகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடுகு, மிளகு, ஜீரகம் என்னென்ன வைக்கணுமோ அதெல்லாம் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்க சக்கச்சக்க மல்டி ஆர்கனைசராக இந்த இதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Tip நம்பர் 9. அடுத்த Tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராஃப்ட் வீடியோ தான். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டானிக் பாட்டில் இருந்து டப்பா தான் எடுத்திருக்கேன். என்னடா பொக்கையாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, ஏற்கனவே ஏதோ ஒரு கிராஃப்ட்டுக்கு பாதி வந்து வாய வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் ஐஸ்கிரீம் ஸ்டிக் அந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு ஒட்டி கவர் பண்ண போகிறோம். ஒரு சைடு வந்து ஒட்டியாச்சு. இதை நீங்கள் ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா double side transparent tape use பண்ணி தான் நான் வந்து ஒட்டியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் கிழிச்சிங்க அப்படின்னா டேப் வந்து அந்த இடத்துல இருக்கும். அது மேலே நீங்கள் வந்து ஐஸ் ஸ்டிக்ஸ் வந்து வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஃபெஃபி பாண்டு, ஃபெவிகால், க்ளூகன் எது வேணாலும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கோங்க. இதே மாதிரி 4 சைடும் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுக்கோங்க. கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டம் சைடில் கொஞ்சமாக வந்து கேப் விட்டுருங்க. அந்த விட்ட கேப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குச்சை வந்து நம்ம அப்படியே அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு துளசி மாடம் வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து ப்ரௌன் கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஷஷ்டிக் சிம்பிளும் இந்த மாதிரி ஒயிட் பெயிண்டில் வந்து வரைஞ்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதில் நீங்கள் வேணும் அப்படின்னா மணி கூட தொங்க விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு ஒரு குட்டி டம்ளரில் வந்து தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் ரெகுலராக நார்மலாக இருக்கிற துளசியை கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டு முன்னாடி வச்சிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சகல சௌபாகியமும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி ஹனுனா பாப்பாக்கு பர்த்டே, எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க. Many more happy returns of the day dear. Thanks for வாட்சிங்.